ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரீசெண்டாக நாங்கள் பழனி கோயிலுக்கு போயிருந்தோம். ஸோ எதுக்காக போயிருந்தோம் அப்படின்னா, என்னுடைய மகனுக்கு வந்து துலாபாரம் கொடுக்கறதுக்காக போயிருந்தோம். ஸோ இந்த வீடியோ எதுக்காக நான் மேக் பண்ணுறேன் அப்படின்னா, அதாவது பழனி கோயிலில் துலாபாரம் கொடுக்கறது எப்படி கொடுக்கறது, என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ நாங்களே வந்து தெரியாமல் நிறைய தேடி நிறைய பேர்கிட்ட கேட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு போனோம். ஸோ அது மாதிரி நிறைய பேர் தெரியாமல் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. ஸோ என்னென்ன ப்ராசஸில் அங்கே பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். நிறைய கோயில்களில் வந்து துலாபாரம் கொடுக்கறதுக்கு கோயில்லையே எல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம அங்கே போயிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து என்ன அதாவது காசாக கொடுக்குறோமா இல்லை பொருளாக கொடுக்குறோமா, அது எதுவாக இருந்தாலும் சரி, அங்கே போய் நம்ம பேமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கான இதை பே பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த பொருளை வாங்கியோ இல்லைன்னா கேஷ்னா கேஷ் எடுத்தோ நம்ம குழந்தையுடைய வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி துலாபாரம் கொடுப்போம். பட் பழனியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எந்த ஆப்ஷனுமே கிடையாது. நாம் துலாபாரம் கொடுக்க போகிறோம் அப்படின்னா அது எதுவாக இருந்தாலும் அதை நம்மளே அரேஞ்ச் பண்ணிட்டு போகணும். ஸோ கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில்களில் கீழே வந்து அந்த பொருள்லாம் கிடைக்குமா, இல்லைன்னா இப்போ நீங்கள் கேஷாக கொடுக்க போகிறீங்கன்னா அந்த காயின்ஸ் வந்து கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை. நாங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டோம், நிறைய பேருக்கு அதை பற்றி தெரியலை. அப்புறமா தேவஸ்தானத்துடைய நம்பர் இருந்தது. ஸோ கோயில் தேவஸ்தானத்துடைய நம்பருக்கே கால் பண்ணி, அதுவும் நிறைய நம்பர்ஸ் இருந்துச்சு. நாங்கள் நிறைய நம்பருக்கு ட்ரை பண்ணி எதுவுமே கிடைக்கல. அப்புறம் ஒரு நம்பர்லேருந்து கால் பிக் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்கக்கிட்ட கேட்டதுக்கு இங்கே எதுவுமே ரெடி பண்ண முடியாது, நீங்களே அரேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ துலாபாரம் கொடுக்கணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் உங்கள் ஊரில் இருந்தே நீங்கள் அது இப்போ ஏதாவது பொருளாக கொடுக்குறீங்க, இல்லைன்னா கேஷாக கொடுக்குறீங்க, இல்லை அந்த காயின்ஸாக மாற்றி எடுக்கணும் அப்படின்னாலாம் உங்கள் ஊரில் இருந்தே நீங்கள் அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே போய் உங்களால் வந்து அதை அரேஞ்ச் பண்ண முடியலை அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக போயிடும். ஸோ அதை எக்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு யாரும் போகாதீங்க. நீங்கள் உங்கள் ஊரில் இருந்தே எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு போங்க. ஸோ நாங்கள் வந்து தம்பிக்கு கேஷாக கொடுக்குற மாதிரி தான் இருந்தது. அதனால் நாங்கள் காயின்ஸ் வந்து நாங்கள் சென்னையிலேயே எல்லாமே அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு தான் நாங்கள் போனோம். இப்போது திருப்பதியிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயே வந்து கவுண்டர் இருக்கும், துலாபாரம் கொடுக்குற கவுண்டர். நம்ம போயிட்டு அங்கே குழந்தையுடைய இதை சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்களே வந்து எடுத்து காயின்ஸ் கொடுத்துருவாங்க. நம்ம வெயிட்டு போட்டு பார்த்துட்டு லாஸ்ட்டாக அவங்க அதுக்கான பேமெண்ட் என்னவோ அதை வந்து ஜிபே கூட பண்ணிட்டு வந்துடலாம். பட் பழனியை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது, நம்மளே கையிலேருந்து கேஷ் எல்லாம் கொண்டு போகணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம கொண்டு போகிற கேஷ் வந்து நம்மளே நம்ம கையால் வந்து உண்டியலில் போடலாம். இல்லை வேறு பொருட்களாக நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அது எப்படின்னு எனக்கு தெரியல, அது கோயில் நிர்வாகத்திட்ட ஒப்படைக்கணும். பட் நம்ம கேஷாக கொண்டு போயிருந்தோம் அப்படின்னா அந்த துலாபாரம் எல்லாம் வச்சு முடித்ததுக்கு அப்புறமாக அந்த காசு அவ்வளோத்தையுமே கொண்டு போய் நம்ம கையாலேயே நம்ம உண்டியலில் போடலாம். சில கோயில்களில் அப்படியான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இல்லை. ஏன்னா அவங்க காயின்ஸ் கொடுப்பாங்க, அந்த காயின்ஸை அப்படியே திருப்பி எடுத்து அந்த கட்டி வச்சுருப்பாங்க, அதை அப்படியே எடுத்து திருப்பி அடுத்து வர்றவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் இது வந்து நம்ம கையாலேயே அந்த காயின்ஸ் அவ்வளோத்தையுமே சாமிக்கு போடுற மாதிரியான ஒரு ஆப்ஷன் இருந்தது. ரொம்பவே ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா தம்பியை வந்து அதாவது துலாபாரம் கொடுக்கும்போது எங்களால் வந்து வீடியோ எடுக்க முடியலை. முன்னாடிலாம் பழனி கோயிலில் வீடியோஸ் எடுக்க அலோவ் பண்ணுவாங்க. பட் இப்போ வந்து என்ன ரீசன்னு தெரியல, கீழே இருந்தே வீடியோ எடுக்க அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருந்தும் அதையும் மீறி நாங்கள் எடுத்தது தான் இதெல்லாம். துலாபாரம் கொடுக்கும்போது சுத்தமாக வந்து வீடியோ எடுக்கவே விடலை. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 8:30, அதாவது நைட் 8:30க்குள்ளே வந்து நீங்கள் துலாபாரம் கொடுக்குறதா இருந்தால் கொடுத்துடணும், அதுக்கு மேலே கொடுக்க முடியாது. ஸோ நாங்கள் கூட கீழே ரோப் காருக்காக வெயிட் பண்ணும்போது டைம் ஆகிட்டே இருந்தது. நாங்கள் கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போதே 5:36 ஆயிடுச்சு. பட் ரோப் காருக்காக நாங்கள் கிட்டத்தட்ட 8 o'clock வரைக்குமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கு நம்ம மலை ஏறி போயிருந்தாலே போயிருக்கலாம் போல இருக்குது. பட் ரோப் காருக்காக வெயிட் பண்ணிவிட்டு ரொம்ப டைம் எடுத்துட்டு அதுக்கப்புறமாக வந்து கவுண்டரில் வந்து பார்த்திங்கன்னா துலாபாரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசிப்ட் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. ஸோ அதை வாங்கிட்டு வந்துடணும். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா கவுண்டர்லேருந்து ஒருத்தர் வந்தார். அவர் வந்து குழந்தைய தொட்டு கும்பிட்டுட்டு அம்மாவையும் அப்பாவையும் வந்து குழந்தைய ஒரு தராசில் ஒரு படியில் வந்து உட்கார வைக்க சொன்னார். ஸோ நாங்கள் உட்கார வச்சோம் ஒரு சைடு. இன்னொரு சைடு வந்து காயின்ஸ் எல்லாம் அவரே எடுத்து வச்சார். வச்சுட்டு நாங்கள் ஒரேடியாகவே எல்லா காயின்ஸும் போட்டிருந்ததால் ஒரே பேக்காகவே எடுத்து வச்சுட்டாங்க. வச்சோடனே அது கீழே இறங்கிடுச்சு. இறங்கினோன்னா அதிகமாக தான் இருக்குது, நீங்கள் எடுத்துகிட்டு போய் இதை அப்படியே உண்டியலில் போட்டுருங்க அப்படின்னுட்டு குழந்தைய தொட்டு கும்பிட்டுட்டு தூக்கிக்கோங்க, வந்து எல்லாரும் குழந்தைய தொட்டு கும்பிடுங்க அப்படின்னாரு. எல்லாரும் தொட்டு கும்பிட்டோம். அதுக்கப்புறமா அவரை வந்து தூக்கிக்கிட்டோம், பையனை தூக்கிட்டோம். அதுக்கப்புறமா நாங்கள் உண்டியலில் போய் கேஷ் எல்லாமே வந்து போட்டுட்டோம். ஸோ இதுதான் பழனி கோயிலில் வந்து துலாபாரம் கொடுக்கறதுக்கான ப்ராசஸ். ஸோ இந்த வீடியோ பழனி கோயிலில் துலாபாரம் கொடுக்க போகிறவங்களுக்கு பயனுள்ளதாக அமையும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.